Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். ரைட் now வந்து நம்ம EVP film சிட்டியில் இருக்கோம். ஸோ கரெக்டாக super singer செட் வாசலில் தான் இருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனை மீட் பண்ண போகிறோம். யார் தெரியுமா? சமீபத்தில் ரொம்ப பயங்கரமாக பியூட்டிஃபுல்லாக பாடி ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. உங்களை மட்டும் பார்க்க போகிறதுல அவங்க அப்பா அவங்க கூட சேர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். அவங்க பாடுறது வெளியே வரைக்கும் கேட்குது. அவங்களோட தான் உள்ள வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க போகலாம்.
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும். ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும். உன் கண்களின் இமைகளிலே சில ஞாபகம் கரண்டடிக்கும். நான் சுவாசிக்கும் மூச்சினிலே சில ஞாபகம் கலந்திருக்கும். ஞாபகங்கள் மழையாகும், ஞாபகங்கள் கொடையாகும், ஞாபகங்கள் தீ மூட்டும், ஞாபகங்கள் நீரூற்றும். விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ கண்ணீரிலே. வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
வணக்கம் சாரா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்க்கா. நல்லா இருக்கேன்.
எப்படி நான் இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ உங்கள் ஃபுல் பர்ஃபார்மன்ஸும் பார்த்தேன், வேற லெவலில் பாடுனீங்க.
தேங்க்யூக்கா.
ஸோ டாப் 10 ஸோ எப்படி இருக்கு?
கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, பயமாக இருக்குது, ஆனால் சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு. ஓகே, ஸோ இதுக்கு எல்லாமே வந்து ஆரம்ப காலத்துக்கு போகலாம். ஓகேவா? எப்படி வந்து ஸ்னேகாக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு பாட்டு டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்கண்ணா?
ஆக்சுவலி நான் சின்ன வயசுலேருந்தே பாடுவேன்.
ஓகே,
ஸ்கூல் லைஃப்லேருந்தே நம்ம பாடுறதுங்கிறது ரொம்ப விருப்பம். சென்னையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கச்சேரி பண்ணணுன்ற ஆசை இருந்தது. சாராஸ்ருதி பேர்ல கச்சேரி ஓப்பன் பண்ணேன். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு பிறக்குங்கிறதும் தெரியும். அவள் பிறந்தா அவள் சிங்கராக வருவாள், எனக்கு பேர் சிங்கராக வருவாங்கிறதும் நான் கெஸ் பண்ண விஷயந்தான்.
இது எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க?
நான் ட்ரெயின் பண்ணிவிடுவேங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது எனக்கு.
ஓகே.
அந்த கான்ஃபிடென்ட் தான் அவளை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது.
ம்.
ஆக்சுவலி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பர் சிங்கருக்கு ட்ரை பண்ணி 5th round வரைக்கும் போயிட்டுலாம் வெளில வந்திருக்கேன்.
ஓகே.
ஸோ நம்மளால் முடியாத விஷயத்த சாரா வச்சு உள்ளே நாம் வரணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருந்துகிட்டே இருந்தது.
ஆ.
அந்த எய்ம் தான் இன்றைக்கி சாரா இங்கே நின்றுட்டுருக்காங்க.
ஸோ சாரா இங்கே நிற்கிறது அவங்களோட கனவை தாண்டி உங்களோட கனவு இது.
கண்டிப்பாக என்னுடைய கனவு.
ஓகே, உங்கள் அம்மா அப்பாலாம் என்ன சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பாட்டு பாடுறீங்க?
அம்மாவுக்கு ஒரு கனவு இருந்தது. அம்மா வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே அம்மா நல்லா பாடுவாங்க.
ஆ ஆ.
அம்மா வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்து ஸ்கூல்ல எல்லாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் அது இதுன்னு வாங்கும்போது எங்கள் அம்மாவோட கனவு என்னென்னா, கேன்சர் பேஷண்ட் எங்கள் அம்மா.
ம்.
பெட்டில் படுத்திருக்கச்ச கூட ரொம்ப அன்கண்டிஷனில் படுத்திருக்கும் போது கூட நீ டிவியில் வந்துட மாட்டியான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருக்காங்க. வந்துட மாட்டியா, நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்ருக்கேன் ராஜா, வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ முடியல.
நீங்கள் ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பீங்க, எனக்கு ஹரிஹரன் சொன்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எங்களுக்காக ஒரு ஃபியூ லைன்ஸ்.
முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே, என்னில் என்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, என்னில் என்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, எங்கே எந்த இதயம் அன்பே வந்து சேர்ந்ததா.
ஆ, சூப்பர், வேற லெவலாக பண்ணீங்க. சாரா கிட்ட மைக் தாங்க. சொல்லுங்க சாரா, அவர் வந்து உங்க அப்பா மட்டும் இல்லை, அவர் வந்து உங்களோட குருவாவும் இருக்காரு, உங்க ஃப்ரெண்டாவும் இருக்காரு, அப்பாவும் இருக்காரு. அப்பா பத்தி சொல்லுங்க. அப்பாவோட பெரிய கனவு இப்போ நீங்க நிக்கிறது.
அப்பா வந்து super singer audition attend பண்ணி அப்பா வந்து அதுக்கப்புறமா வந்து ஆடிஷன் எதுவுமே அட்டன் பண்ணல.
ஆ.
ஆனால் என்னை வந்து இந்த ஸ்டேஜில் எப்படியாச்சும் பாட வைக்கணும் அப்படின்றதுனால, ஏன்னா அப்பாவோட அம்மா சொன்னாங்க அப்பா கிட்ட, அப்பா வந்து என்கிட்ட சொன்னாங்க, அப்பாக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சி நான் வந்து அப்பா எனக்கு கொடுக்குற சின்ன சின்ன ப்ராக்டிஸ் எல்லாத்தையும் வச்சு நான் இப்போ பாடுறேன்.
ஆ. அப்பா வந்து ஒரு குருவா எப்படி பயங்கர ஸ்ட்ரிக்டா?
இல்லை, எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. பட் ஆனால் ஏதாவது ஒரு சங்கதி எனக்கு சொல்லிக் கொடுத்தா அந்த சங்கதி வரலன்னா என் அப்பா கோவம் நல்லா வரும்.
ஆ. ம்.
அதனால் ரொம்ப திட்ட மாட்டாங்க, கவனம் வச்சு பாடுன்னு சொல்லிட்டு டப்புன்னு ஒரு அடி போடுவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் நல்லா பிக்கப் ஆகிடும் கொஞ்சம்.
Super. Okay, first first super singer auditions போகும்போது, அந்த ஆடிஷன் போகும்போது பயம்லாம் இருந்தது அவங்க ரெண்டு பேருக்குமே?
அதெல்லாம் நிறைய இருந்தது.
ஆ.
நான் மேக்ஸிமம் போனதே கிடையாது.
ஆ.
ஏன்னா நான் போயிட்டு வந்துட்டேங்கிறதுனால எனக்கு அந்த இது இருக்கும், அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
நான் பயந்து அவளையும் பயமுறுத்திட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு நான் போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு அவங்க அம்மா கூடயே அனுப்பி விட்ருவேன். அவங்களால தான் இப்போ இவ்வளோ தூரம் இங்கே நிற்கிறேன்.
ஓகே, ஸோ ஆடிஷன்ஸ் போயிட்டு வரீங்க. போயிட்டு வந்தோடனே ஃபர்ஸ்ட் கால் இந்த மாதிரி நீங்கள் செலக்டட் அப்படி சொன்னோன்னே எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆ.
ஏன்னா நான் super singer ஆடிஷன் வந்து ஒரு 4 இயர்ஸாக அட்டன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே,
அந்த அதால்
சொல்லுங்க சொல்லுங்க.
super singer ஆடிஷன் வந்து ஜூனியர்லேயே வந்து ஒரு வருஷம் விட்டு விட்டு தானே வரும் ஜூனியர்.
ஆமாம், ஸோ 4 சீசன். ஆ.
4 சீசன் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் வந்ததில்லை. செலக்டட்னு ஒன்று ரொம்ப ஹாப்பி.
ம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நான் மன்னவா மன்னவா சாங் பாடினேன்.
ம்.
ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு ஃபுல் கோல்டு.
ஆ.
அந்த டைமில் பயமும் இருந்தது ரொம்ப.
ஆ.
ஆனால் எப்படியும் மேனேஜ் பண்ணி பாடிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் அம்மா நிறைய என்னை இது பண்ணுவாங்க, எப்படி சொல்கிறது, பயப்படாத, அதாவது உன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க தான்.
ம்.
ஸோ அதனால் நீ தைரியமாக அவங்க ஃபேஸை பார்த்தாலே உனக்கு பயம் வராது அப்படின்லாம் சொல்லி நான் நல்லா எப்படி சொல்கிறது, ரொம்ப செகண்ட் ரவுண்ட்லேருந்து தான் நல்லா பாட கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம். ஆ. சார், ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு
நானும் அவளும் பண்ணியிருக்கோம்.
ஓ.
அப்பா கூட வந்து ஒரு கல்யாணத்தில் வந்து ஒரு கல்யாண கச்சேரியில்
மலரே
ஆ.
நானும் அப்பா ஃபஸ்ட்டு பாடினேன்.
எங்களுக்காக அந்த சீனை வந்து இப்போ ரீக்ரியேட் பண்ண போகிறோம். அப்பாவும் சரி பொண்ணும் சரி, எங்களுக்காக அது பயங்கரமான ஒரு பாட்டு பாட முடியுமா?
பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ,
மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ, ஓ,
ஏதோ சுகம் உள்ளூருதே,
ஏனோ மனம் தள்ளாடுதே,
ஏதோ சுகம் உள்ளூருதே,
ஏனோ மனம் தள்ளாடுதே,
வீரல்கள் தொடவா
விருந்தை பெறவா,
மார்போடு கண்கள் மூடவா, மலரே மௌனமா மௌனமே வேதமா.
மலர்கள் பேசுமா பேசினாலோயுமா அன்பே
மலரே மௌனமா மௌனமே வேதமா. Thank you, thank you,
Okay, wow, சூப்பரா பண்ணீங்க ரெண்டு பேரும். அந்த எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்து உங்க அந்த பாட்டுல இந்த கெமிஸ்ட்ரி பயங்கரமா இருக்கு.
thank you, thank you.
So நீங்க சொந்த ஊர் சென்னைங்களா?
இல்லை இல்லை, எனக்கு சொந்த ஊர் வந்து திருவாரூர், திருத்துறைப்பூண்டி.
திருவிழா. ஸோ பாப்பாவும் அங்கே தான் ஸ்கூல் படிக்கிறாங்க.
ஆமாம், ஸ்டேயிங் வந்துட்டு ஓஎம்ஆர் சென்னை.
ஓ, ஓகே. ஸோ இங்கே ஓகே, நைன்.
2007லேருந்து இங்கே தான் இருக்கும்.
எப்படி கஷ்டமா இருக்கா? பாட்டையும் ஒரு பக்கம், படிப்பும் ஒரு பக்கம். என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
8th standard.
கஷ்டமா இருக்கா இதுக்கு ரெண்டுத்தையும் வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு?
கஷ்டம், ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஓகே. இவங்க வந்து இப்படிதானா? ரொம்ப மெச்சோர்டா இருக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து பயங்கர சென்சிபிளா பேசுறாங்க. சின்ன வயசுல இருந்தே அப்படிதானா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்படி தான்.
ஆ.
நான் அவள் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்க யாருமே இல்லை. இவ வயசு வந்துட்டு ஃபோர்த்து படித்தா, தேர்டோ ஃபோர்த்து படித்தா. ஆனால் பக்கத்தில் பழகுனவங்கலாம் 8த்து 9த்து படித்த பசங்க.
ம்.
ஸோ அவங்களோட மெச்சூரிட்டி இவளுக்கு இருக்கும்.
ஓகே
ஏன்னா அவள் சின்ன பிள்ளைங்களோட பழகுனா தான் அந்த ஈக்குவல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்கனால அந்த மெச்சூரிட்டியே இருக்கும்.
ஓகே, நைஸ். பாப்பா வந்து பயங்கரமா பாடி பெரிய பெரிய ஜட்ஜஸ் கிட்ட எல்லாம் வந்து கமெண்ட்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி இன்னைக்கு இது நாள் வர விட இன்னைக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
ஆ. ம்.
இது வரைக்கும் நான் சாரா பாடினதில் வந்துட்டு அந்த கேப்டன் சுற்றில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சம் எமோஷனல் இருந்திருக்கும்.
ம்.
அது ஏன்னா அவர் கேப்டனுக்காக இருந்த எமோஷனல் அது. பட் சாரா பாடினதில் நான் ரொம்ப எமோஷனல் ஆனது இன்னைக்கு இந்த சாங் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இன்னைக்கு. ஆ.
அது இல்லாமல் சாராவுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் நிறைய சப்போர்ட். ஸ்கூலில் ஹெட் மாஸ்டராக இருக்கட்டும், அவங்க டீச்சர்ஸ், அவங்க கிளாஸ் டீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்.
ஓகே. ம்.
சாரானா எப்படின்னா அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, அவங்க குழந்தை, அவங்க பொண்ணுங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அந்த ஒரு பெரிய விஷயத்தினால தான் சாரா இவ்வளோ தூரம் இங்கே வந்து நிற்கிறான்.
கண்டிப்பாக வந்து ஜட்ஜஸ் கிட்ட இல்லைனா பர்ஃபார்மன்ஸ் வாங்கினாலும் கண்டிப்பாக ஒரு பேட் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கும். சரி, ரொம்ப சொதப்பிட்டேன், இதை மட்டும் நான் மறக்கணும்னு ஆசைப்பட்றேன், அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் இருந்திருக்கா?
எனக்கு இல்லை. நான் இப்போ
உங்களுக்கு இல்லை?
இதே ஒரு கோவில் சாங்
இதயம் ஒரு கோயில் சாங்கில் கொஞ்சம் ஃப்ளாப் ஆச்சு. ஆனால் அது அந்த சாங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த சாங்கை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் விட்ட சாங்கை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவினி இசையை மலராய் நாளும் சோட்டுவே, இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
Super, very good. இப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு. இப்போ என்னன்னா ரெண்டு பேருமே சிங்கர்ஸ். ஓகே, நான் வந்து ஒரு ஜானராக ஒரு எமோஷன் சொல்வேன். யார் டக்குன்னு இந்த பாட்டு, இந்த பாட்டுக்கு இந்த ஜானருக்கு இந்த பாட்டு தான்ப்பா டக்குன்னு பாடினா அவங்க தான் 1 பாயிண்ட் அவங்களுக்கு. ஓகே, பார்க்கலாம் யார் வின் பண்ணுறான்னு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஜானர் கோவம்.
எவன்டி ஒன்ன பெத்தான் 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 பெத்தான், கையில கிடைச்சா செத்தான் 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 செத்தான். அவ்வளோதான், அவ்வளோ தெரியும்.
ஓகே ஓகே, 1 பாயிண்ட் பாப்பா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து காதல்.
முகம் காட்டு நீ முழுவெண் பனி இதழோரமா ஏ முல்லையே இதழோரமா சிறு புன்னகை ஓடாதினே ஏ எல்லையே.
நீங்கள் பாட்டு பாடினதுக்கு அருணாதாம்மா வந்து எட்டி பார்த்தாங்க, உங்கள் பாட்டு உள்ள வரைக்கும் கேட்குது. Okay, next AR Rahman song ஒரு பாட்டு.
Mustafa Mustafa don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day day by day வாழ்க்கை பயணம் டே பை டே, மூழ்காதே ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
Wow, super. Okay, கடைசியாக இப்போ நம்ம எண்ட் பண்ண போகிறோம். ஸோ என்னென்னா, நீங்கள் அப்பாக்காக ஒரு பாட்டும் அப்பா உங்களுக்காக ஒரு பாட்டு பாடி இன்னைக்கு நம்ம முடிக்க போகிறோம். ஓகே, ஒரு டெடிகேஷன் ரவுண்ட் மாதிரி வச்சுக்கலாமே கடைசியாக.
ஆக்சுவலி நான் சாராவுக்கு சொல்ல விரும்புகிற ஒரு சாங், அதாவது Annamalai படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்.
Okay okay. Ah
ஏன்னா அது ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க அப்பாவை கொஞ்சம் அவமதிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும்.
ah
அப்போ அந்த பொண்ணு நினச்சி அவர் ஃபீல் பண்ணி பாடுவார்.
ம் ஆ Okay done.
ஸோ அதை நான் சாராக்கு டெடிகேட் பண்ணுறேன்.
அப்போ நான் உங்களுக்கு
ரைட்.
கேளு சார்.
சொல்லு.
குஞ்சு மீதித்து இந்த கோழி நொந்ததே, இதை நெஞ்சில் நீருத்து இது புதிய பழமொழி. ஆண் பிள்ளையோ சாகும் வரை சுமை தாங்கியே சுமையானதே எந்த நிம்மதி போனதே, மனம் வாடுதே ஒரு பெண் புறா.
அம்மா
ஏமா
அந்த இதில் வருமே, அதான் அப்புறம் கமல் சார் கூட தாலாட்டு பாடுற மாதிரி ஒரு அக்காவை பாட வச்சு.
கலைமானா?
கண்ணே கலைவாணி.
ம்.
இப்போ நான் பாடுறேன்க்கா. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உன்னை நானே, கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உன்னை நானே, அந்திப்பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன், ஆரிரரும் ஓராரிரும் ஆரிரரும் ஓராரிரும்.